பீகாரில் ஊழலை ஒழிக்க அதிக அளவிலான மக்கள் ஓட்டளித்துள்ளனர் என ஜன் சுராஜ் கட்சித் தலைவரும், தேர்தல் வியூக வகுப்பாளருமான பிரசாந்த் கிஷோர் தெரிவித்துள்ளார். பீகாரில் நவம்பர் பதினொன்று இரண்டாம் கட்ட தேர்தல் நடைபெற உள்ளது. நவ. பதினான்காம் தேதி தேர்தல் முடிவுகள் வெளியாகிறது. இந்த சூழலில் பிரசாந்த் கிஷோர் நிருபர்களிடம் கூறியதாவது: பீகார் மக்கள் ஜாதி, மதம் மற்றும் பணத்தை கடந்து, ஒரு நல்ல சமூகத்திற்காக ஓட்டளிப்பார்கள் என்று நாங்கள் நம்புகிறோம். சுதந்திரத்திற்கு பிறகு முதல் முறையாக, பீகாரில் இவ்வளவு பெரிய எண்ணிக்கையிலான ஓட்டுக்கள் பதிவாகியுள்ளன. பீகாரில் ஊழலை ஒழிக்க அதிக அளவிலான மக்கள் ஓட்டளித்துள்ளனர். காங்கிரஸ் எம். பி. ராகுலின் வருகை பீகார் சட்டசபை தேர்தலில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தாது. ராகுலுக்கு மாநிலத்தை பற்றி தெரியாது. அவர் இங்கு சுற்றிப் பார்ப்பதற்காக மட்டுமே வருகிறார். தேர்தல் பிரச்சாரத்தில் பீகார் மக்கள் ராகுலின் பேச்சை கேட்கவில்லை. இவ்வாறு பிரசாந்த் கிஷோர் கூறினார்.